ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஹாஃப்லியில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன். அதுக்கு எங்கள் அக்கா ஒரு கிஃப்ட் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. அது இன்றைக்கி வந்துருச்சு. வாங்க என்னன்னு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். இது என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது பிளாக் கலரில் இருக்கே, என்னதான் இருக்கும்? வாங்க எடுத்து பார்க்கலாம். என்னதான் இருக்கும்? நல்ல பெருசாக வேறு இருக்கே, ஒரு டிவி சைஸில் இருக்குது. அந்த குட்டி டிவியெல்லாம் இருக்கும்ல, அந்த சைஸில் வந்திருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். எடுத்து இழுங்க இழுங்க, நல்லா இழுங்க. ஓ வாவ், ரைட்டிங் போர்டு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு பிடிச்ச பார்பி பிரின்சஸ் பாப் ஸ்டார், இது நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் டேப்லெட் வச்சுக்கலாம், புக் வச்சுக்கலாம், ஃபோன் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு மேஜிக் பாருங்கள், இழுத்தா ஒரு ட்ராயர் மாதிரி வரும், ட்ரையர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ட்ராயர் மாதிரி வந்துச்சு, எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் பென்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கீழே உங்களுக்கு வச்சு காமிக்கேன். ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், அந்த ரெண்டையும் இப்படி இழுத்தாலே போதும். வாங்க இப்போ வந்து வச்சு பார்க்கலாம் நல்லா இதாக இருக்கான்னு. ஓ, எவ்வளோ அழகாக நின்றுக்குச்சுன்னு பாருங்கள். வச்சு எழுதுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாருங்கள். அடுத்து அதில் டீ எல்லாம் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்குது. இதான் எங்கள் அக்கா எனக்காண்டி கிஃப்ட் பண்ணது பாருங்கள். என்னால் இதை மறக்கவே முடியாது. Thank you அக்கா. இந்த கிஃப்ட் என்னால் வாழ்க்கையில் மறக்க.